கன்னி லக்னத்தில் பிறந்த கன்னிராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றங்கள் இடமாற்றங்கள் எதிர்பாராத விதத்தில் வந்து சேரும். இது நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான புதனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சுமைகள் குறையும். உங்களுடைய கடமைகளை சரியாக சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் நிறைய காரிய வெற்றிகளை பெற முடியும். உற்றார் உறவினர்களிடம், குடும்ப உறுப்பினர்களிடம், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களிடம், நண்பர்களிடம் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை மேம்படும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய தொழில் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நீங்கள் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையாகவும் நிதானத்துடனும் உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் உங்களுடைய ராசிநாதனான புதன் சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்று அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு புதனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எதிர்மறை சிந்தனைகள் மாறி நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றின் பின்விளைவுகளை அலசி ஆராய்ந்து பார்த்து சிறப்பாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் அனைத்தும் சுப பலத்துடன் சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குரு 9இல் அமர்ந்து ஜென்மராசியை ராசிக்கு 3ஆம் இடம் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த விசேஷ அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். குடும்ப வருமானங்கள் அபரிவிதமாக அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருந்த பதட்டங்கள் படபடப்புகள் மனக்குழப்பங்கள் விலகி நல்ல தெளிவு கிடைத்து மன நிம்மதி பெறும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் குருமார்களுடைய மகான்களுடைய தரிசனம் திருத்தல தரிசனம் போன்ற மகத்தான புண்ணிய பலன்களை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு என்பதை இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உறுதி செய்கிறது. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானம் வேலை கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று 10இல் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு உடன்பிறந்தவர்களிடமிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் நீங்கும். உங்களைச் சார்ந்து இருந்து கொண்டிருப்பவர்களுடன் ஏற்பட்டுக் கொண்டிருந்த வாக்குவாதங்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு.
இந்த வாரத்தில் உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான இழப்புகளை ஈடு செய்வதற்கான நல்லபல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களை தேடி வரும். என்றோ எப்போதோ நீங்கள் விலைக்கு வாங்கிப் போட்ட பூமி நிலம் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிக விலைக்கு விற்பனையாகி மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான லாபங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் பெற்றோர்கள் வழியில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் முடிவுக்கு வரும். முன்னோர்கள் சொத்துக்களின் பங்கீடுகள் உங்களுக்கு முறையாக கிடைக்குமென்பது மட்டுமில்லாமல் சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் பஞ்சாயத்து தீர்ப்புகள் உங்களுக்கு அமையும். இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக பழைய வாகனங்களுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கிறது என்ற கஷ்டநஷ்டங்கள் விலகி பழைய பொருள்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த நவீன பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களை பொறுத்தமட்டில் உத்தியோகத்தில் கர்மக்காரரான சனி ஆட்சிபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. முற்றுப்புள்ளி. எனவே உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகப் பணிகளில் பணிச்சுமை குறையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய பாராட்டுகளும் சன்மானங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டு. புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் சிறப்பு வாய்ந்த அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே வெளிநாட்டு வேலை கிடைக்கும். முன்னதாகவே வெளிநாட்டில் பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிக அளவிலான பணவரவுகளும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உத்தியோகஸ்தர்களுக்கு பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானத்திற்குள் சுக்கிரன் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சுக்கிரன் சேர்க்கை என்பது அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பணதன வசிய யோகம் ஏற்படுகிறது. எனவே பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் ஏழில் சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் நீச்ச நிலையில் இருந்தாலும் சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெறுவதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான மீனம் ராசியில் குருவின் வீட்டில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதும் சுக்கிரனுக்கு வீடு வழங்கிய குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசியில் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது இந்த தருணத்தில் குருச்சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது.
கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுக்கு சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போன்ற இரு கிரகங்களின் பரிவர்த்தன யோகத்தால் நீங்கள் இதுவரையில் காணாத அளவிற்கு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் பணவரவுகளும் அபரிவிதமாக அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் பயணங்கள் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு அற்புதமான அருமையான பாராட்டுகள் நிறைந்து கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் 11ஆமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாமிடத்தில் புதன் ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு நிலையை பெறுவதற்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். பணவரவுகள் பிரமாண்டமாக அதிகரிக்கும். தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக இருப்பதால் பணதன வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உத்தியோகம் வர்த்தகம் தொழில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் சிறப்பாக இருக்கும். தொலைதூரங்களில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய அழைப்புகள் அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். நிரந்தரமான வருமானங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்ல வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சூரியன் சனி குரு சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் ஆதிக்கத்தையும் தொடர்பையும் அதிக அளவில் செலுத்துகிறார்கள். இந்த மாதிரியான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சுபபலம் பெற்று ஆதரவாக அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். புதிய விற்பனை நிலையங்களை பல்வேறு இடங்களில் திறப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலையை சீர்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் அதிக அளவில் கிடைக்கும். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற புதன் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய நல்ல திருப்பங்கள் உண்டு. மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வீண் விரயச் செலவுகள் சுபச்செலவுகளாக மாறும். புதன் சிறப்பாக இருப்பதால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். நற்குணம் பெற்ற சக மாணவி மாணவர்களின் ஆதரவு கிடைக்கும். கல்வி உதவித்தொகை கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று படிக்க அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான திருதயஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் குரு பலமாக பார்வையிடுகிறார். தனக்காரரான குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவு லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணத்தில் திட்டத்தில் செயல்பாடுகளில் தெளிவு கிடைக்கும். மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். மூன்றாமிடத்தை குரு பலமாக பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் உத்வேகம் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். குரு ஒன்பதில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். குழந்தைகளுக்கு சுப விசேஷங்கள் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. குழந்தைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் திருமணம் ஆகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமலிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் கல்யாண கனவு நிறைவேறும். உங்களுடைய பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். உடன்பிறப்புகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது என்பது கடினமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள் இருக்கலாம். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் கேதுவால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய குரு பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே கேதுவால் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுக்கு இருக்காது என்பது மட்டுமில்லாமல் நன்மைகளே நிறைந்து கிடைக்கும். விவசாயிகளுக்கு சந்தையில் சரக்குகள் நல்ல விலை போகும். பழைய கடன்களை அடைக்க முடியும். பரிகாரம் ஹைகிரிவரை வழிபடுங்கள்.